ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். இதைத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள். இதற்கு ஒரு தெளிவான பதிலை அங்கே உள்ள உள்துறை அமைச்சரோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய யூனியன் கவர்மெண்டோ நமக்கு ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா இந்த பயம் இது வந்து நியாயமான ஒரு அச்சம். இதை நாம் தெளி இதுல ஒரு தெளிவு பெற்றால்தான் ஆஹ் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும். வேற
திருமாவளவன் திருமாவளவன் வந்து ஈவனா இருபது சதவீதமா உயர்த்தினா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, பலருக்கு பல கருத்துக்கள் இருக்கு. இத வந்து எப்படி சரி செய்யறது, இது வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாமல் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் ஆஹ் இதை செய்யறதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்திருக்கிறார்கள். அங்கே பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படும். எது வந்து சரியாக எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக எது இருக்கிறதோ அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்கஷன் வேணும்ல, அந்த டிஸ்கஷனுக்கே சில கட்சிகள் வர தயங்குகிறார்கள். பிஜேபியும் அங்க வந்து நியாயமா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.
இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இருக்கிறீங்க, இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம். முறைப்படி இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன். அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னே தெரியாம எப்படிங்க ஐயா போறது? அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா. தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அது எப்ப வருதோ வரட்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு. நம்ம தெல்ல தெளிவா சொல்லியிருக்கோம், விகிதாச்சார அடிப்படை. பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க, உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க. இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம். நாங்க போய் அறிவாலய வாசல்ல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு. நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது எதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டம் நாங்க போறோம். ஏன்னா ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனா தான் அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும். நாற்பத்தஞ்சு கட்சிகளை கூப்பிட்டு இருக்காங்க, முதலமைச்சருக்கே தெரியாது. இப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போகுது, தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையுங்கிறார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி சொல்றாரு? நாங்க சொன்னோமா? சொல்லல. மத்திய அரசுடைய அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா? இல்லைங்கன்னா. இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்ரெட் டாக்குமெண்ட் இருக்கா? அதுவும் இல்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க? குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம், குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம், குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க. அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமானா? பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம கட்சிங்க, ஆளுங்கட்சி பாஜக. தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி. நாங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும்னா எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்கண்ணா? அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதியிருக்கோம். நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுக்கங்க. விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, நீங்களே நியாயமா சொல்லுங்க ஐயா. ஓராண்டுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா? நாம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்துல சொன்ன பிறகு கப்பு சுப்புன்னு இருக்காங்க. இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை. இவர்களுக்கு அரசியல் பண்ணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா, அடுத்தது தொகுதி மறுசீரமைப்பு, இது முடிஞ்சுதா, இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் ஏதாச்சும் தூக்குவாங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையை மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கூட்டம் கூப்பிட்டுங்க ஐயா. சம்பந்தமே இல்லாத பிரச்சனை, நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை, நாம் சொல்வதற்கு நேர் எதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி சொல்றதெல்லாம் பொய்யுங்க ஐயா. அந்த கூட்டத்துக்கு எதுக்குங்க ஐயா போகணும்? நீங்களே சொல்லுங்க.
சார்,
ஐயா, இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் படகுகளை வரைக்கும் மீட்கவே இல்லை.
ஒவ்வொருத்தரும்
அதனால மூன்றாவது நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இது நிரந்தர தீர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணே, இப்ப நாம நம்முடைய மீனவ சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில. பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு போறோங்கண்ணா. இதுல நாம இரண்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம். ஒன்று, இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு. நீங்க மன்னார் பக்கம் போறீங்க, இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க. கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க. அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் கண்டிஷனை கடுமை பண்ணிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க. இன்னைக்கு நான் முகநூல்ல அந்த கடிதத்தை பதிவு பண்ணிருக்காங்க, பாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நாங்களும் கடுமையா பேசணும், பிரதமரும் கடுமையா பேசினாங்க. இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வந்து மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க, சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பாக்காதீங்க. அதனால கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம். அதே நேரத்துல இரண்டாவது கோரிக்கை என்னன்னு அப்படின்னாங்கன்னா, நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல தப்பு இல்லை, பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க. சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நாம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துச்சு, அதை தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டிய விடுறாங்க. அதுவும் அது உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும். அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம், நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்துங்க, எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும்? மீனவர்கள் பிரச்சனை வேறு, ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்துல கண்டிக்கிறோம். அதே நேரத்துல கடந்த முறை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசணும். அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த கடிதத்துல பதில் சொல்லியிருக்கிறாங்க. இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்திருக்கிறாங்க. அது ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன், அதாவது வேண்டுமென்றே நாங்க சுடல, சார்? ஓ, கவர்னர் சார் வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா அண்ணே? கவர்னர் சார் வந்துட்டாங்க. டக்குனு இதோட முடிச்சுக்கலாங்கண்ணே. வேண்டுமென்றே நாங்க அவர் சுடல, துறை ரீதியான நடவடிக்கை நாங்க எடுத்திருக்கோம். Accidental discharge of weapon. So எல்லா விஷயத்தையும் கம்பீரமா நாங்க எடுத்திருக்கோங்கன்னா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்திய இலங்கை மீனவருடைய பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா?
ஆ கரெக்ட் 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 நல்ல கேள்வினா.
இந்திய இலங்கை மீனவருடைய பேச்சுவார்த்தையை விரைவில் நடத்த.
இன்னைக்கு அந்த கடிதம் சமூக வலைதளத்துல பதிவுல பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க, கடைசியா joint working group India Ilangai, இங்க இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர்ல நடந்துச்சு. நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம், உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உடனடியாக கூட்ட வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் என்று கடிதத்தில் எழுதியிருக்காங்க. அதனால விரைவில் அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் கூட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட உங்களை காலையில விமர்சிச்சிருக்காரு. நீங்க தான் இருமொழி கல்வியில இரு- இருமொழி கொள்கையில தான் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு.
அது என்னன்னே புதுசா இருக்குது, காலையில இருந்து நைட் வரைக்கும் எல்லாம் திட்டுறாங்க. என்னன்னே நானு
நீங்களே இருமொழி கொள்கையில படிச்சவர் தானே, நீங்க முன்மொழிக்கு எதிராக கருத்து சொல்றத ப- பத்தி அவர் விமர்சிக்கிறாங்க.
ஆ
உங்க கூட்டணியில இருந்தவர்.
அப்படியானே அண்ணே, நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சுண்ணே. நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்தது. என் நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க, என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க, நான் தமிழ் எடுத்தேன். நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவருக்கு தெரியாதல்ல, படிச்சவங்களுக்கு தானே அதை பத்தி தெரியும், படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பத்தி தெரியாதல்ல, சும்மா தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சு, தமிழ் ஆப்ஷனலா இருந்துச்சு. நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த் படிச்சேன். வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணட்டும். இன்னைக்கு நாம் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலனா, குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகின்றோம். அவர் என்னை பத்தி சொன்னாலும் நான் பதில் சொல்றேன், நான் படிச்ச ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்றேன். அதன் பிறகு இருபத்தாறு வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன், ஹிந்தி கத்துக்கிட்டேன், இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா கத்துக்கல என்னென்ன தப்பு, அதுதான் குழந்தையும் செய்யணுங்கிறோம். எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்கன்னா, நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல. நாங்க என்ன கருத்தை சொல்றோமோ எங்க நெஞ்ச திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான் உள்ள இருக்கு.